மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசிவண்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னபசாந்தையே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 4வது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று செப்டம்பர் மாதம் 20வது நாள் 2024. இன்று அதாவது காலை 9:15 முதல் 10:15 வரை நல்ல நேரம். பின்பு மாலை 4:45 முதல் 5:45 வரை நல்ல நேரம். இன்றைய தினத்தில் அதாவது காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை ராகு காலம். பின்பு பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை யமகண்டம். இன்றைய தினத்தில் யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும் பொழுது பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம், அதாவது சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராசிரமம். மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்தில் அதாவது கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது ரிஷபராசியில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். மிதுனத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். அதாவது சிம்மத்தில் புதன் பகவானும் கன்னி ராசியில் அதாவது சூரிய பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இன்று சூரியன், கேது இந்த கிரகங்கள் அனைத்துமே கன்னியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று சுக்கிர பகவானுடைய நிலை கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு இடம்பெறுகிறார். கும்ப ராசியில் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். மீன ராசியில் அதாவது ரேவதி நட்சத்திரம் மற்றும் மேஷ ராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்திலும் சந்திர பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் உபஜயஸ்தானத்தில் சஞ்சரிப்பது மிக விசேஷம்னு சொல்லலாம். இன்று உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய களத்திரஸ்தானத்தில் ஆட்சி பெறுவதால் இதுவரை பிரிந்த தம்பதியினர் மீண்டும் இணைவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சித்தீர்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் அதாவது கோர்ட் வழக்குகளில் இருக்கக்கூடிய உங்களுடைய துணைவியார் அல்லது துணைவர் அவர்களை மீண்டும் இணைவதற்கு இது நல்ல ஒரு அருமையான ஒரு காலகட்டம். இன்றைய நாள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்று மளிகை கடை வியாபாரிகள், நடைபாதை வியாபாரிகளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான லாபத்தை நீங்கள் இன்று அடையப் போகிறீர்கள். இன்று பெண்களால் உங்களுக்கு பலவித விஷயங்களிலும் நன்மைகள் நிகழும். வாழ்த்துக்கள்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுங்க. அவர் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6வது இடத்தில் சுக்கிர பகவான் இருப்பதால் ஆட்சி பெறுகின்றார். இதனால் பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மையை நிகழும். உங்களுடைய தனாதிபதி அந்த புதன் பகவானும் மிக அருமையாகவே இருப்பதால் நிச்சயமாக கமிஷன்ஸ், ஏஜென்சிஸ் இந்த துறைகளில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்லதொரு லாபம் கிடைக்கும். மார்க்கெட்டிங் பிரிவினர்களுக்கும் தங்களுடைய இலக்கினை எட்டக்கூடிய ஒரு நிலை இன்று உண்டாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் மிக அருமையாகவே இருக்கின்றார். மற்றும் உங்களுடைய கலத்திரஸ்தானாதிபதி குரு பகவான் அதாவது விரயஸ்தானத்தில் இருக்கின்றார். உங்களுடைய அதாவது தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவான் இருப்பதால் மிதுன ராசி அன்பர்களுக்கு இதுவா அதுவா என்று பல்வேறு குழப்பங்களுடன் தொழிலில் இருப்பீர்கள். வேறு தொழில் ஆரம்பிக்கலாமா என்ற எண்ணங்கள் வரும். தயவு கூர்ந்து உங்களுடைய இருக்கக்கூடிய தொழிலையே நீங்கள் தொடர்ந்து செய்வதால் நிச்சயமாக ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிட்டும். உங்களுடைய அதாவது வாக்குஸ்தானாதிபதி சந்திர பகவான் மிக அருமையாகவே உள்ளதால் வாக்கு தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு எதிர்காலம் உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் அதாவது சந்திர பகவான் அவர் இருக்கக்கூடிய நிலை மிக சிறப்பாகவே உள்ளதால் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட துறைகளில் உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் நன்மையை உண்டாகும். புதிய விஷயங்கள் அல்லது புதிய துறையில் நீங்கள் காலடி வைக்குவதற்கு இன்று ஏற்ற ஒரு காலமாக உள்ளது. தொழிலாளர்களுக்கெல்லாம் தங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நிலை உண்டு. ஒரு சிலர் அதாவது வெளிநாடு பயணம் செல்பவர்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு காலகட்டமாக உள்ளது. தாங்கள் விரும்பிய பொருட்களை வாங்கி குவிப்பீர்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். இன்று பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம், மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது முக்கியமான விஷயங்களில் கலந்து கொள்ளாமல் இருப்பது மிக நன்று. அதுவும் குறிப்பாக பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சுப காரியங்கள் எதுவாக இருந்தாலும் தயவு செய்து செய்யாதீர்கள். அதாவது திருமணம் போன்ற நிகழ்ச்சிகளை இன்று நீங்கள் செய்தீர்கள் என்றால் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிச்சயமாக அது தோல்வியில் விழும். ஆதலால் கவனமாக இருப்பது மிக நல்லது. இன்று புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம். இன்று நீங்கள் கடவுளை மட்டும் தியானம் பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். இன்றைய தினத்தில் அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதாவது புதிய கிளைகள் அல்லது வந்து முக்கிய நபரை போய் பார்க்கறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்டர்வியூ போகிறது, இவ்வாறான விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா தள்ளி போடுவது மிக நல்லதுங்க. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
கன்னி ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். அவருடைய தன இருக்கக்கூடிய நிலை மிக சிறப்பு. இன்று உங்கள் ராசியிலேயே சூரிய பகவான் இருக்கிறதும் மிக சிறப்பு. எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு முதன்மையான இடத்துல இருக்கக்கூடிய நிலை உண்டு. அதாவது உங்களுக்கு எங்கே சென்றாலும் ஒரு தனி முக்கியத்துவமும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்று திகழ்கிறது. அதாவது அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் மற்றும் வெளி இடங்களில் வெளி வட்டாரத்தில் பழகக்கூடிய நபர்களின் அனைவருமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு முக்கியத்துவத்தை தருவார்கள். இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம் சொல்லலாம். நல்ல ஒரு லாபத்தை இன்று நீங்கள் ஈட்டுவீர்கள். வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலேயே இன்று அமர்வதால், அதாவது ஆட்சி பலம் பெறுவதால் பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மையை நிகழும். கணவன் மனைவி இடையேயான பிரிவுகள், மனசஞ்சலங்கள், மனக்கருத்து வேறுபாடுகள் இவை அனைத்தும் நீங்கி துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் உண்டு. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயோட நிலை பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுக்கு அதாவது தந்தை வழி உறவினர்கள் மற்றும் தந்தை வழி சொத்துக்கள் அல்லது தாத்தா பாட்டி என்று சொல்லக்கூடிய அந்த பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதற்கும் அற்புதமான ஒரு காலகட்டமாக இன்று உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய அதாவது சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெறுவதால் நிச்சயமாக வீட்டிற்கு தேவையான பொருட்களை இன்று வாங்கி குவிப்பீர்கள். வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் அதாவது செவ்வாய் பகவான் மிக அருமையாகவே இருக்கின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவானும் சம சப்தமஸ்தானத்தில் இருப்பது மிக விசேஷம். நிச்சயமாக தங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் ஏற்றமே நிகழும். உங்களுடைய லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யார் என்று பார்த்தீர்கள் என்றால் அந்த புதன் பகவான். அவர் வந்து மிக அருமையாகவே இருப்பதால் நிச்சயமாக தங்களுக்கு, அதுவும் குறிப்பாக வழக்கறிஞர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். நல்ல ஒரு பாராட்டும் புகழும் உங்களுக்கு கிட்டும். இன்று உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை சுமைகள் அதிகமாக இருந்தாலும் அதனை திட்டமிட்டபடி முடித்து விடுவீர்கள். வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவர் வந்து உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். பல்வேறு விதங்களிலும் நல்ல ஒரு ஏற்றமே நிகழும்.
இன்றைய தினத்தில் களத்திரஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் நேரடி பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பதால் முன்கோபத்திற்கு அதிகமாக ஆளாவீர்கள். கூடுமானவரை பொறுமையை கையாளவும். குறிப்பாக தம்பதியிடையே கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். அவர்களிடம் விட்டு கொடுத்து செல்வதும் அமைதியாக இருந்தாலே நிச்சயமாக பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் ஆறுதலும் ஆதரவும் உண்டாகும். வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி புரிகின்றார். களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் மிக அருமையாகவே இருக்கின்றார். ஆதலால் வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு பலிதமாகும். ஒரு சிலருக்கு அதாவது பட்டா வாங்குவது இவ்வாறான விஷயங்களும் அனுகூலமாக முடியும். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசியிலேயே ஆட்சி பெறுகின்றார். இன்று சுக்கிரனுடைய அருளும் பூரணமாக உங்களுக்கு உள்ளது. காரணம், சுக்கிர பகவான் இன்று ஆட்சி பலத்துடன் இருப்பதால் நிச்சயமாக பெண்களால் நன்மைகள் மற்றும் கணவன் மனைவி உறவில் நல்ல ஒரு குதூகலம், அது மட்டுமின்றி ஆன்மீகத்தில் எண்ணங்கள் ஈடுபாடு மற்றும் பயணங்கள் இவ்வாறான விஷயங்கள் நிச்சயமாக உங்களுக்கு நன்மையை தரும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது குரு பகவான். அவர் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இன்று ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் களத்திர ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தம்பதியிடையே வாக்குவாதங்கள் வந்து போகும். கூடுமானவரை ஒருவராவது அமைதி காப்பது மிக நன்று. இவ்வாறு இருந்தீர்கள் என்றால் தேவையற்ற பிரிவினையிலிருந்து நீங்கள் தப்பிக்க இயலும். உங்களுடைய எதிர்கால வாழ்விற்காக ஒரு சிறு தொகையை இன்று நீங்கள் சேமிப்பீர்கள். அது மட்டுமின்றி வியாபாரம் செழிக்கக்கூடிய ஒரு நிலையும் உண்டு. வாழ்த்துக்கள்.